கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை யாத்திராகமம் 39:43. மோசே அந்த வேலைகளை எல்லாம் பார்த்தான். கர்த்தர் கற்பித்தபடியே அதை செய்திருந்தார்கள். மோசே அவர்களை ஆசீர்வதித்தான் என்று வாசிக்கிறோம். Exodus 39:43. Moses inspected the work and saw that they had done it just as the Lord had commanded. So Moses blessed them என்று வாசிக்கிறோம். மோசே எல்லா வேலைகளையும் பார்வையிட்ட பொழுது ஆண்டவர் தங்களுக்கு கட்டளையிட்டிருந்தபடியே அவை யாவும் செய்யப்பட்டிருந்ததை பார்த்து மோசே அவர்களுக்கு ஆசி வழங்கினார் என்று வாசிக்கிறோம். ஆசரிப்பு கூடார பணிகள் முடிந்து தீர்ந்த பின்பு தேவனுடைய மனிதனாகிய மோசே இந்த இடத்திலே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி ஜனங்கள் நடக்கிறபடியினாலே தேவனுடைய கிருபை அவர்கள் மேல் இருக்கிறதையும் அவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தர் சொன்னதையெல்லாம் இஸ்ரவேலர் சரியாய் செய்து முடித்தபடியினால் அவர்களுக்கு தேவனுடைய ஆசீர்வாதமும் அனுக்கிரகமும் இருக்கிறது என்பதை அறிந்து 32வது அதிகாரத்திலே இருந்த நிலை மாறி இப்பொழுது தேவனுடைய பார்வைக்கு அவர்கள் செம்மையானவர்களாக மாறிப்போனதினாலே மோசேயும் மிகவும் மகிழ்ந்து மகிழ்ச்சியடைந்து அவர்களை ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கின்றோம். கர்த்தர் நம்மையும் அவருக்கு கீழ்ப்படுகிற போது நம்மை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்துகிறவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.